ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? நாங்கள் சொன்ன காரியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கீங்க. அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். அநேகர் நாங்கள் ஜெபிக்கிறோம்னு சொல்லி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறீங்க. அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அந்த மீட்டிங் முடியும் வரை எங்களுக்காக தயவு செய்து நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க. அவங்க பிரயாணப்பட்டு வந்து அங்கே கடந்து செல்லும் வரைக்கும் தேவனுடைய பாதுகாப்பு அவர்களோடு இருக்கும்படியாக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எதெல்லாம் தடையாய் நிற்கிறதோ அந்த தடைகளை எல்லாம் தேவன் நினைச்சுக்கிறாரு, தகர்க்க போகிறார். எதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில தடையாய் நிற்கிறது என்று சொல்லி நினைக்கிறாயோ அதெல்லாம் உனக்கு பாதையாய் மாறப்போகிறது. அற்புதமான ஒரு பாதையாக, அற்புத வாசலாக உனக்கு திறக்கப்பட போகிறது. நீ பயந்து போய் இருக்கலாம், எனக்கு ஒரு வாசல் திறக்காதா ஆண்டவரேன்னு சொல்லி நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். எது எடுத்தாலும் எனக்கு முன்னால ஒரு தடை வந்துடுது, இந்த தடை என்னை வாழ்க்கையில முன்னேறவே விட மாட்டேக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீ யோசித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்தான் சொல்றாரு, எது உனக்கு தடையாய் நிற்கிறதோ அந்த தடைகள் அனைத்தும் உனக்கு இந்த நாளிலே ஆசீர்வாதத்தின் அற்புதத்தின் பாதையாய் மாறப்போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. யாத்ராகமம் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் பாலும் தேனும் ஆறாய் ஓடுகிற தேசத்திற்குள்ளாய் அங்கு அழைத்து செல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் அங்கு அழைத்து செல்லும் போது அவர்களுக்கு விரோதமாக முன்பாக இருக்கிறது செங்கடல். அந்த கடலை கடந்து அவங்களால போக முடியாது. பின்னாடி பார்த்தா பார்வோன் சேனை அவர்களை துரத்தி கொண்டு வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க, இந்த வனாந்தரத்துல எங்களை சாகிறதுக்காக கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு. மோசே தேவனோடு கூட அங்க பேசுகிறதை பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் கையில இருக்கிற கோலை ஓங்கிட்டு உன் கையை நீட்டு அப்படின்னு சொல்றாரு. அவன் கோலை ஓங்கி அங்க கையை நீட்டுகிறதை பார்க்கிறோம். செங்கடல் ரெண்டாய் பிளந்து விட்டது. ஒரு பிரிந்து இஸ்ரவேல் ஜனங்கள் விசுவாசத்தோடு கூட அதுல நடக்கிறதை பார்க்கிறோம். வெட்டாந்தரையில நடந்தார்கள். நம்மகிட்ட சொன்னா இன்னைக்கு அப்படி செய்வோமா? இல்லவே இல்லைங்க. அந்த விசுவாசம் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளாய் விசுவாசம் இருந்தது, மோசேக்குள்ளாய் இந்த விசுவாசம் இருந்தது. ஆண்டவர் சொன்ன அந்த காரியத்தை செய்வாருங்கிற ஒரு விசுவாசம் அவர்களுக்குள்ளாய் இருந்தபடியினால அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வெட்டாந்தரையில நடந்து போனாங்க. யோசிச்சு பாருங்களேன், நம்மள அப்படி வெட்டாந்தரையில் நடக்கும்போது ஐயோ இந்த அலை வந்து திருப்பி நம்மளை மூடிருமோ அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கும். ஆனா அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பயப்படவே இல்லை. வெட்டாந்தரையில என்ன செஞ்சாங்களாம், நடந்து போனாங்க.
ஆண்டவர் ஒரு பிளந்து விட்டுட்டாருன்னா, அவர் விடுதலை கொடுத்துட்டாருன்னா விடுதலை கொடுத்துதான் சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது. அதனால அந்த ஜனங்கள் விசுவாசத்தில் அங்கு நடந்து போகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உனக்கு தடையா இருக்கிற நிற்கிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் பிளந்து உனக்கு அற்புத வழியை திறக்கப் போகிறார். அற்புதமான பாதை வழியாக நீ நடக்கப் போகிறார். செங்கடலை ரெண்டாய் பிளந்து நடக்க செய்தவர் இன்றைக்கு உன்னை நடக்க வைக்கும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். நீ பயப்படாதே. நீ இந்த நாளிலே எந்த இடத்திலும் நீ வெட்கப்பட்டு போவதே இல்லை. எந்த இடத்துலையும் நீ கூனி குறுகி நிற்க போவதே இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி தேவன் வழி நடத்தினாரோ அதுபோல இன்றைக்கு உன்னை வழி நடத்தும்படியாய் தேவன் கடந்து வந்திருக்கிறார். கண்களை மூடி செபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தடையாய் நிற்கிற ஆண்டவரே, இந்த நாட்களை தடைகளை ஆண்டவரே நீர் தகர்த்து அற்புத வாசல் வழியாக உம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்தி செல்ல போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறையா ஆண்டவரே. எது எடுத்தாலும் தடை, எது எடுத்தாலும் ஆசீர்வாதம் இல்லாத சூழ்நிலை, கைட்டு எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் அந்த பிரயாசத்திலும் ஒரு ஆசீர்வாதம் இல்லாத சூழ்நிலைன்னு சொல்லிட்டு உங்களுடைய பிள்ளைகள் மனமுடைந்து போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு விசுவாச அறிக்கையிட்டு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியான காரியத்தை நீர் செயல்படுத்தப்படுவதற்காக நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, இந்த நாட்களில் தகப்பனே உன்னை தலை நிமிர பண்ணுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்களை தலை நிமிர்ந்து நடக்க வைக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மேம்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.